ஓம்சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, நீண்ட நேரமாக ஒரு நல்ல செய்தியை கூற வேண்டும் என்று உன் varahi நான் வந்துள்ளேன். உன் அம்மா எனக்கு உனக்காக காத்திருந்து காத்திருந்து இப்பொழுது கால் வலிக்கின்றது. என் குழந்தை அப்படி சொன்னாலாவது இந்த தாயானவளை என் வாக்கினை உடனடியாக கேட்டு விடுவாய் என்ற நம்பிக்கையில்தான் நான் உன்னிடத்தில் இப்படி சொல்கின்றேன். என் வாக்கினை கேட்டு முடிக்கும் நொடியில் உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அற்புதம் ஒன்று நடக்கப் போகின்றது. நீ இன்று என் வாக்கினை கேட்டே தீர வேண்டும் என்ற ஒரு ஆவலில்தான் உன் அம்மா உன்னிடத்தில் இப்பொழுது கால் வலிக்கிறது என்று சொல்லி இருக்கின்றேன். இந்த வராகியினுடைய வாழ்க்கையில், அதாவது உன்னுடைய வாழ்க்கையில் நடத்தி கொடுக்கின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களையும் நீ உணர ஆரம்பிக்கின்ற நேரம் வந்துவிட்டது. எத்தனையோ கஷ்டங்களை கடந்து நீ இப்பொழுது உன் வாழ்க்கையில் பல சாதனைகளை காணப்போகின்றாய். சரியான கட்டத்தில் சரியான நேரத்தில் நின்று கொண்டிருக்கும் பொழுது உன்னை சூழ்ந்து வருகின்ற நல்ல விஷயங்கள் எது என்று நீ புரிந்து கொள்ளாமல் இருந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் அதை முன்கூட்டியேயே உன்னிடத்தில் விளக்கமாக சொல்ல உன் varahi நான் வந்திருக்கின்றேன். இந்த அம்மா எல்லோரிடத்திலும் அத்தனை எளிதாக பேசிவிடுவது கிடையாது. எல்லோருக்குமே அத்தனை எளிதாக நல்ல வாக்கினை தந்து விடுவதும் கிடையாது. நான் உன் வாழ்க்கையில் வருகிறேன் என்றால் இந்த நேரத்தில் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்றுதான். அம்மா உன் மீது வைத்திருக்கின்ற அன்பினை நீ உணர வேண்டும். அம்மா என்ன சொன்னாலும் நம்முடைய நல்லதுக்காக மட்டும்தான் சொல்வாள் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வராகியை நம்பிவிட்ட பிறகு உன்னுடைய நான் உன்னை நான் கைவிட மாட்டேன் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அம்மா உன்னிடத்தில் பேச வருகின்ற ஒவ்வொரு நாளும் உனக்கு சில விஷயங்களை, உன் வாழ்க்கையில் நடக்கின்ற சில யதார்த்தமான விஷயங்களை சொல்லிவிட்டு செல்கின்றேன். இவையெல்லாம் உனக்கு தெரியும் என்பதற்காக நான் உன்னிடத்தில் சொல்லவில்லை. அதாவது மாறாக என் குழந்தை, உன் வாழ்க்கையில் நான் எல்லாவற்றையும் கண்காணித்துக் கொண்டிருக்கின்றேன் என்பதை நீ உணர வேண்டும் என்று தான் உன் varahi அம்மா நான் சொல்கின்றேன். இப்பொழுது உனக்குள் இருக்கின்ற ஒரு மன இறுக்கமான ஒரு விஷயத்தை பற்றி நான் சொல்லவா? உன் வாழ்க்கையில் கடந்த வருடம் அதிகமான காயங்களை கொடுத்திருந்தாலும் அதிகபட்ச சந்தோஷங்களை கொடுத்தது. எல்லாவற்றையும் சரிசமமாக அனுபவித்து வந்த என் குழந்தை, இப்பொழுது உன்னுடைய மனதில் ஒரு வருத்தம்.
மன அழுத்தமாக இருக்கின்றது. சாதாரண வருத்தமாக இருந்தால் என் குழந்தை அதை நீ விட்டு விடுவாய். ஆனால் இந்த மன அழுத்தத்தை உன்னால் யாரிடத்திலும் வெளியில் சொல்லி கதறி அழ முடியவில்லை. உனக்கு இந்த கஷ்டத்தில் இருந்து விடுபட வேண்டும் என்றால் அழ வேண்டும், சத்தமாக கத்தியால் கத்தியாக வேண்டும். ஆனால் அதை வெளியில் சொல்லவும் முடியாமல் உன் மனதிற்குள் வைத்துக்கொள்ள முடியாமல் நீ தவித்து நின்று கொண்டிருப்பதனால் இப்பொழுது உனக்கு மனம் பாரமாக இருக்கின்றது. ஒரு முறை சத்தமாக அழுது விட்டோம் என்றால் நமக்கு இந்த கஷ்டம் குறைந்து விடுமோ என்ற எண்ணம் இப்பொழுது உனக்குள் வந்து விடுகின்றது. ஆனால் என்ன நினைக்கின்றாய்? புது இந்த வருடத்தில் நாம் அழுதோம் என்றால் இந்த வருடம் முழுவதும் நம் வாழ்க்கையில் கண்ணீரும் கம்பளியுமாக மாறிவிடுமோ என்று வேதனைப்படுகின்றாய். இந்த வேதனை எல்லாமே உனக்குள் இருப்பதை நான் நன்கு அறிவேன். சிலருக்கு பிடித்த ஒன்று தன்னை விட்டு பிரிந்து சென்றதனால் ஏற்பட்ட வருத்தம் சிலருக்கு நம்மை நன்றாக புரிந்து கொண்டவர்கள் தன்னுடைய மனது அறியாமல் பேசிவிட்டு சென்றதற்கான வருத்தம் சிலருக்கு மற்றவர்கள் என்ன பேச வேண்டும் என்று தெரியாமல் பேசிவிட்டு சென்றதற்கான வருத்தம் சிலருக்கு. யாருடைய எண்ணங்கள் நம் மீதும் திணிக்கப்படாமல் இருந்திருக்கும் வரை நம் வாழ்க்கை நன்றாக இருந்தது. இப்பொழுது அவர்களுடைய எண்ணங்கள் நம் மீது திணித்து விட்டதால் நம் வாழ்க்கை தலைக்கீழாக மாறிவிட்டது. இனி இதை எப்படி சரி செய்ய முடியும் என்பதற்கான வருத்தம். இப்படி ஒவ்வொரு விதமான வருத்தங்கள். ஆனால் உண்மையாகவே அதிகபட்சமான வருத்தம் எதுவென்றால் நாம் அதிகமாக நேசித்தோமோ நேசிக்கவில்லையோ, ஆனால் ஒரு உறவு எப்பொழுதுமே உன்னுடைய அருகில் இருந்து கொண்டிருக்கின்றது. உனக்காக உன்னிடத்தில் சில மணி நேரமாவது ஒரு நாளைக்கு பேசிக் கொண்டிருந்தது. ஆனால் அந்த உறவு இப்பொழுது உன் அருகில் இல்லை. அதை நினைத்து நினைத்து மனம் வேதனை அடைந்து கொண்டிருக்கின்றாய். அவர்கள் நிரந்தரமாகவே இந்த உலகத்தை விட்டு சென்று விட்டார்கள். என் குழந்தைக்கு உறவு வந்தமோ கிடையாது. ஆனால் அடிக்கடி சந்திக்கின்றவர்கள் அடிக்கடி அவர்களோடு மனமிட்டு பேசிக்கொள்வாய். இப்பொழுது அவர்கள் இல்லை என்பது உனக்கு மிகுந்த வேதனையை கொடுக்கின்றது. என் குழந்தையே, காலத்தின் கட்டாயம் விதி யாருடைய வாழ்க்கையிலும் எந்த ஒரு கஷ்டங்களையும் கொடுக்காமல் சென்று விடாது. யாருக்கும் எப்பொழுதும் என்ன கொடுக்க வேண்டும் என்று தெய்வம் விதித்திருக்கின்றதோ அது அப்பொழுது நடந்தே தீரும். என் குழந்தை, உன்னுடைய மனக்கவலையை முதலில் நீ அகற்ற வேண்டிய நேரம் இது. ஏனென்றால் நீ இப்படியே இருந்து கொண்டிருப்பாயானால் உனக்கு நடக்க இருக்கின்ற நல்ல விஷயங்கள் சிலர் உன்னை விட்டு சென்றுவிடும்.
என் குழந்தையே, எப்பொழுதுமே யாரிடத்திலும் உன்னை பற்றி விளக்கம் சொல்லிக் கொண்டிருக்காது. இந்த விளக்கத்தை நீ ஒரு முறை சொல்ல ஆரம்பிப்பாயானால் காலம் முழுவதும் எல்லாவற்றிற்குமே நீ விளக்கத்தை சொல்லிக்கொண்டே தான் இருக்க வேண்டும். உன்னை சுற்றி இருப்பவர்கள் யாருமே உன்னுடைய கண்ணீரை பார்ப்பதில்லை, யாருமே உன்னுடைய கவலைகளை பார்ப்பது கிடையாது, யாருமே நீ படுகின்ற வேதனைகளை பார்ப்பதும் கிடையாது. ஆனால் எல்லோருமே நீ என்ன தவறு செய்கின்றாய் என்பதை பற்றி மட்டுமே பார்க்கின்றார்கள். தவறு என்ப என்னவென்பதை தேடி தேடி கண்டுபிடிக்கின்ற இவர்களுக்கு நீ படுகின்ற வேதனைக்கு ஆறுதல் சொல்ல வேண்டும் என்று தெரியவில்லை. நான் உன்னிடத்தில் இன்று கூற வந்த நல்ல செய்தியும் இதுதான். ஏனென்றால் என் குழந்தையின் வாழ்க்கையில் சுற்றி இருக்கின்ற சில உறவுகளை விலக்கி வைக்க வேண்டிய நேரம். இவர்கள் எல்லாம் உன்னை விட்டு ஒதுங்கி விட்டார்கள் என்றால் தானாகவே உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்துவிடும். அந்த நல்ல நேரத்தை நீ இப்பொழுது ஆரம்பித்து வைக்கப் போகின்றாய். இவர்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து விலகிச் செல்லத்தான் போகின்றார். உன்னை பற்றி விமர்சிப்பதற்கு முன்பாக நீ பயணித்து வந்த இந்த பாதையில் ஒரு தடவையாவது அவர்களால் பயணிக்க முடியுமா என்று கேட்டால் நிச்சயமாக முடியாது. ஆனால் அதை பற்றி எல்லாம் சிந்திப்பதற்கு அவர்களுக்கு நேரம் இல்லை. இது போன்று அடுத்தவன் என்ன நினைப்பான், நாம் அடுத்தவரை பற்றி பேசுகின்றோமே, அதனால் அவர்கள் மனது என்ன வேதனைப்படும் என்பதை பற்றி எல்லாம் சிந்திக்காத மனிதர்களை உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து முதலில் நீ விலக்கி வைத்துவிடு. நிச்சயமாக இந்த மனிதர்கள் எல்லாம் எத்தனை அழகாக மாறு வேடம் போட்டாலும் இந்த காலமும் சூழ்நிலையும் ஒரு நாள் நிச்சயமாக அவர்களின் இயல்பான குணம் என்னவென்பதை உனக்கு உணர்த்தி காட்டத்தான் செய்கின்றது. நல்ல நாள் வாழ்க்கையில் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும், கெட்ட நாள் ஒரு அனுபவத்தை கொடுக்கும், மோசமான நாள் உனக்கு பல பாடங்களை கற்றுக் கொடுக்கும். அதனால் எந்த நாளாக இருந்தாலும் வாழ்க்கையில் அது உனக்கு நல்ல நாளில், உனக்கான நாளில் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நிச்சயமாக உன்னிடத்தில் பதிலுக்கு பதில் ஒருவர் பேசிக்கொண்டிருக்கின்றார் என்றால் அவர் அறிவாளி கிடையாது. மௌனமாக விலகி நிற்கின்றார்கள் என்றால் அதற்காக அவர்கள் முட்டாள்களும் என்று கிடையாது. நேரத்தின் அருமையை புரிந்து கொண்டு, காலத்தின் சூழ்நிலைகளை புரிந்து கொண்டு அமைதியாக நிற்கிறார்கள் என்றால் அதை விட சிறந்த அனுபவத்தால் வேறு யாரும் இல்லை என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக உன் வாழ்க்கையில் கஷ்டங்கள் வந்து கொண்டே தான் இருந்தது. ஆனால் நீயும் அதை நல்ல விதமாக கடந்து வந்து கொண்டே தான் இருக்கின்றாய். இனிமேலும் உன் வாழ்க்கையில் வருகின்ற எல்லா விஷயங்களையும் நீ வலிமையோடு கடந்து வருவாய்.
நீ நல்ல தெளிவோடு இப்பொழுது இருக்கின்றாய். எந்த ஒரு சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கையை எப்படி கையாள வேண்டும் என்கின்ற பக்குவம் உனக்குள் வந்துவிட்டது. இந்த பக்குவத்தோடு உன்னுடைய வாழ்க்கையில் இனி நீ செய்கின்ற எல்லா செயலுமே உனக்கு மிகப்பெரிய வெற்றியினை கொடுக்கப் போகின்றது. நான் கொண்டு வந்த இந்த நல்ல செய்தி உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய தலையெழுத்தை விரைவாக மாற்றி காட்டும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஆகையால் எதை நினைத்தும் கவலைப்படாதே. நீ நினைத்ததை நினைத்தபடியே நான் நடத்தி தருகின்றேன். அதற்கு சற்று நீ பொறுமையாக காத்து கொண்டிரு. ஆனால் நீ அவசரப்பட்டால் உன்னுடைய வாழ்க்கையை அனைத்தும் சொதப்பிவிடும். ஆகையால் எதை நினைத்தும் கவலைப்படாமல் உன் varahi நினைத்து சந்தோஷமாக உன்னுடைய நினைவுகளை நினைத்து கொண்டே இரு. உன்னுடைய வேலை என்னவென்றால், நீ எதில் வெற்றி அடைய வேண்டுமோ அதில் முழுமையாக உன்னுடைய நேரத்தை செலவழி. அப்பொழுதுதான் உன்னுடைய வெற்றி மிக விரைவில் சீக்கிரமாகவே உன்னிடத்தில் கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு ஐய கருத்துமே கிடையாது. ஆகையால் எதை நினைத்தும் கவலைப்படாமல் சந்தோஷமாக காத்து கொண்டிரு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.